அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடி எடுத்து வைத்ததோ, நான் அன்பு கவிதை சொல்ல சொல்ல அடி எடுத்து கொடுத்ததோ. krishna Radhe krishna Radhe krishna. மன்னவன் வந்தானடி தோழி, வைகுண்டத்திலே இருந்து நம் பூமிக்கு வந்தானடி. krishna Narayana. நீலவண்ண கண்ணனே உனது எண்ணமெல்லாம் நான் அறிவேன், கண்ணா நீ என்னை தள்ளாதே, மோகன கண்ணா நீ என்னை விடாதே. krishna. நீலவண்ண கண்ணாவாடா நீ ஒரு முத்தம் தாடா, நீலவண்ண கண்ணாவாடா. குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்பு குறையேதும் எனக்கேதடி. krishna Radhe krishna. உன்னை கண் தேடுதே தினம் என் மனம் உன்னை நாடுதே, உன்னை கண் தேடுதே. krishna. krishna Mukunda Murare, Jaya krishna Mukunda Murare. Radhe krishna Radhe krishna. கண்ணா உன்னை நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே, நீங்கிடாத இன்பம் பெருகுதே. ஸ்வாகதம் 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 krishna. Radhe krishna Radhe krishna.